Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இப்போ கார்த்திகை மாதத்தில் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் நம்ம கார்த்திகை மாதத்தில் ஒரு விரத மாதமாக எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல டாபிக் இது. ஸோ நேயர்களுக்கெல்லாம் என்ன ஒரு ரெக்வஸ்ட்னா, இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எந்த ஒரு ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் அதை நம்மளோட மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அதை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது நம்ம நம்ம சமூகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு சேவை. அதனால் உங்களோட மட்டும் சில விஷயங்கள் இல்லாமல் அது மற்றவர்களுக்கும் பகிர்வதும் ஒரு வகை புண்ணியம்தான். கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள். இப்போ கார்த்திகை மாதம் நம்ம அநேக பேருக்கு என்ன தெரியும்னா, பொதுவாக சபரிமலைக்கு மாலை போட்டுப்பாங்க, விரதம் இருப்பாங்க, சபரிமலைக்கு போவாங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதம் அதுதான் நம்ம முக்கியமாக பார்ப்போம். ஆனால் கார்த்திகை மாதத்துல இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம செய்யக்கூடிய துளசி செடிக்கான பூஜை தான். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் தான் துளசி பிறந்தாள். கார்த்திகை மாசத்துல எப்ப துளசி பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை பௌர்ணமியில தான் துளசி பிறந்த நாள். ஸோ இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க பெண்கள் குறிப்பாக துளசி பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். நீங்க ஃப்ளாட்ல இருங்க, எங்க வேணாலும் இருங்க, ஒரு சின்ன துளசி மாடத்துல ஒரு துளசி செடி வாங்கி வச்சு டெய்லி சாயங்காலம் சந்திரன் உதித்த பிறகு, சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சந்திரன் உதித்த பிறகு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு பஞ்சு திரியில மாலை போடணும். இந்த பஞ்சை நல்லா ஒரு மாலை மாதிரி அந்த பஞ்சு திரியிலேயே மாலை மாதிரி நம்ம போட்டு குங்குமம் வச்சு அந்த துளசி ஸ்லோகம் நம்ம சொல்லி பெண்கள் இந்த கார்த்திகை மாதத்துல துளசி பூஜை பண்றது அவ்வளோ விசேஷம். ஸோ கன்னி பெண்கள் குறிப்பாக பண்ணலாம். திருமண யோகங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பா நீங்க யாரையாவது ஒருத்தரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த துளசி பூஜை பண்றதுனால நினைத்தவரையே திருமணம் செய்யக்கூடிய அந்த மாங்கல்யம் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். ரெண்டாவது கார்த்திகை பௌர்ணமி, திருவண்ணாமலையில் தீபம். இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாயங்கால நேரத்துல விளக்கு வைப்போம். இந்த விளக்கு வைக்கிறதுக்கான அவசியம் என்ன சாயங்கால வேலையிலன்னா, தேவர்களுக்கு இது காலையில ஒரு பொழுது விடியல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு முந்தின பொழுது. ஸோ இந்த பொழுது விடியறது எப்போ? அடுத்தது நமக்கு வரக்கூடிய மார்கழி மாசம், அதுக்கப்புறம் தை மாசம் பார்த்தீங்கன்னா உத்தராயணம் வந்துடும், அவங்களுக்கு விடியல் காலை பொழுதாக இருக்கும். ஸோ 6 மாதம் அவங்களுக்கு பகல், 6 மாதம் இரவு. ஸோ இந்த இரவு பொழுதுல நடுநிசி, இந்த ஐப்பசி நடுநிசி பொழுது முடிந்து கார்த்திகை மாதம் அவங்களுக்கு அந்த காலையில 2 to 4 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம் வந்து தேவர்களுக்கான பொழுது. அவங்க இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலம் என்றும் சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம சாயங்கால வேளையில வீட்டு வாசல்ல விளக்கு வைக்கிறோம்னா நமக்கு வந்து இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்ல, முன்னோர்களினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி வந்து பார்க்கும் பொழுது சந்திரன் வந்து நமக்கு கிருத்திகா நட்சத்திரத்துல முதல்ல முதல்ல வந்து அவர் பரணியில இருக்கார். ஸோ சூரியன் வந்து விருச்சிகத்திலையும் சந்திரன் வந்து பரணியிலையும் இருக்கும் பொழுது பரணி தீபம் அப்படின்னு நம்ம போடுறோம். இந்த பரணி தீபத்திற்கான ஒரு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில பரணி தீபம் தான் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது கார்த்திகை தீபம் போடுவோம். இந்த பரணி தீபம் வந்து பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யம தர்மராஜனினுடைய நட்சத்திரம். ஸோ இந்த ஆத்மாக்கள் எல்லாம் நம்ம உயிர் பிரிஞ்சு போகுது அப்படின்னா அது பரணி நட்சத்திரத்தின் வழியாகத்தான் போகுமா. அந்த பரணி நட்சத்திரத்தின் வழியாக போகும் பொழுது அது யமதர்மனின் ராஜனினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நம்ம புண்ணியத்தை வந்து அதிகமாக சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. ஸோ பரணி நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்தால் நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். பரணி தீபத்திற்கு மறுநாள் வந்து நம்ம வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடுகிறோம். சந்திரன் வந்து கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது திருவண்ணாமலையின் தீபம் சுவாமி ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்ததும் ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாவது அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு ஏற்றாற் போல பரமசிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தது வந்து அந்த தீப திருநாள்ல தான். அதனால எல்லாருமே தீபங்கள் ஏற்றி அந்த ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகிறது அப்படிங்கிறது தான் திருவண்ணாமலையிலேயே ஒரு பெரிய விசேஷம். ஸோ சுவாமி வந்து ஒரு ஜோதி ஸ்வரூபமாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். அடுத்த நாள் சந்திரன் வந்து ரோகிணியில இருக்கும் பொழுதுதான் பாஞ்சராத்திர ஜெயந்தி, பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது வரும். இந்த பாஞ்சராத்திர தீபம் என்னன்னா, வைணவ திருத்தலங்கள்ல எல்லாமே அன்றைய நாள் தான் நமக்கு தீப திருநாளாக இருக்கும். இந்த தீப திருநாள்ல வந்து நமக்கு இந்த சொக்கப்பனை அப்படிங்கிறது கோவில் வாசல்ல பனை ஓலைகளை எல்லாம் வைத்து ஒரு திருஷ்டி கழிப்பதாக அந்த கோவிலுக்கு நம்ம தெய்வங்க எல்லா சிவன் ஆலயம், வைணவ ஆலயங்கள் எல்லாமே வந்து இந்த சொக்கப்பனை ஏற்றக்கூடிய ஒரு வைபவம் வந்து நடைபெறும். கார்த்திகை மாசத்துல வந்து இந்த அரிசி பொரி மற்றும் நெல்லு பொரியில வந்து உருண்டை பிடிச்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ அரிசி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அதிபதி, வெல்லம் வந்து குரு பகவானுக்குள்ளது. ஸோ சந்திரன் குரு அப்படின்னாலே ஒரு பெரிய பலம். யானையும் சிங்கமும் சேர்ந்தது போல அப்படின்வாங்க, கஜ கேசரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால இந்த யானையும் சிங்கமும் சேர்ந்த ஒரு பலத்தை வந்து நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் அரிசி பொரியில வந்து உருண்டை பிடித்து அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். எதுக்கு பண்ணுவாங்கன்னா, அண்ணன் தம்பி தங்கைகள் உடன் பிறந்தவர்களினுடைய ஒற்றுமை வந்து அந்த மாதிரி இருக்கணுமா, பிரியாமல். அது வந்து எப்படி வந்து அந்த வெல்லமும் அரிசி பொரியும் ஒன்றுதலா வந்து இருக்கோ அதே போல குடும்பத்துல அவங்க வந்து ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒன்று தான் இது. இது எல்லாமே நம்ம பழைய காலத்துல ஒரு சாங்கியமாக செய்து வைத்திருக்கிறார்கள். கார்த்திகை மாதத்துல நமக்கு ரொம்ப விசேஷம் வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமி. ஸோ அன்னைக்கு நாள்ல விரதம் இருந்து நம்ம சிவபெருமானை வணங்குறதும், பாஞ்சராத்திர தீபமான வைணவ தல திருத்தலங்கள்ல எரியக்கூடிய அந்த நாள்ல நம்ம வந்து விஷ்ணு ஆலய தீபமை கொண்டாடுவது அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தினுடைய ரொம்ப சிறப்பு. நம்ம ஏற்கனவே சொன்னது போல துளசி செடிக்குமே ரொம்ப ஒரு அருமையான மாதம் இந்த கார்த்திகை மாதம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சு பூஜை பண்ணுறதுன்னு ஒரு வகை இருந்தாலும், உங்களினுடைய நண்பர்களுக்கும் மற்ற சுமங்கலி பெண்களுக்கும் வீட்டுக்கு வரவங்களுக்கும் துளசி செடியை தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ கோவில்லெல்லாம் வந்து நீங்கள் வரவங்களுக்கு துளசி செடி கொடுங்க. இந்த கார்த்திகை மாதம் துளசி செடி கொடுத்தால் உங்களினுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் நிச்சயமாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.